அம்மா பாருங்க மொட்டாங்க போடா இங்கே.
நல்ல மழை. நான் என்ன அம்மா உள்ளுக்கு நிக்குதா பிக்னிக்க போண்டாம் பேர அனுப்பியிருக்க எஜ்ஜு
ஓ சாப்பிட்டுவாங்க.
அவன் பாவம் தண்ணிக்கு போக
முழு மீன் கூட கூட சூட கொய் ஏழு மீன் நூறு ரூபா.
ம் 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 ஏழு மீன் நூறுரூவா.
அம்மா
என்ன பாம்புக்கு தோல் உரிச்சு உரிக்கிறீங்க?
இந்த மீனுக்கு தோல்.
இதான் வந்துட்டு கொய் மீனாம்.
ஆனா அம்மா உங்க நான் வெட்டுறேன்டா என்ன வாழை வெட்ட மாட்டுதா?
எங்க
ஆமா இப்படி குழப்பிடாக்க மூச்செடுக்கலான்னு குளிக்க.
சின்ன பிள்ளைகள் வந்துட்டு பருப்பு கூட சாப்பிடணும். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விற்கிறா
நீங்கள்?
ஆமாம்மா,
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பழமா போல வந்துட்டு எங்கே விட்டு
முத்தத்துல இந்த வேண்டையில
ஆனா இல்லை
எங்கன விட்டு பிராந்திய நிற்கிறோம். ஓகே, ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு நல்ல ஒரு மழை வந்துட்டு என்னம்மா
கப்பு மல்லியோ
அம்மம்மா பாருங்க மொட்டாங்க போடா இங்கே.
நல்ல மழை. நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா அம்மா தனக்கு பசிக்குது, அம்மாளா வந்தாலும் அப்ப என்ன செய்யற மழை என்றும் பார்க்கல.
ஓ மழை வந்துட்டுது.
அது நாங்கள்
ம்
குடிய கொண்டு போ.
நாங்கள் அப்படி கடைகளுக்கு போய் தான் சாமான் பண்ணி வந்து சமைக்கணும்.
ம்
பக்கத்துல தான் மீன் சந்தை அதுல. அப்ப நான் போய் மீன்களும் வேண்டி கொண்டு எனக்கு மரக்கறியும் வேண்டி கொண்டு
ம்
ம் ஆமாம்.
வியாழக்கிழமை அம்மாவுக்கு பா மழை நேரம் மரக்கறிகள் வாய் வெல்லோ.
ம் அம்மம்மா பாருங்க, தனக்கு வந்துட்டு சாப்பாடு கிடந்த காலம் தெரியும்.
அப்ப
கிடக்கு என்ன செஞ்சவான்னா கோழி குஞ்சு சாப்பாடு இல்லைன்னு இந்த கோழி குஞ்சுக்கு அவ்வளோ சாப்பாடு வந்து கொண்டே போட்டுட்டா.
நான்
அந்த வெள்ளத்துக்கு எங்க போகும்?
அதான் நீங்க சாப்பிடாம அதான் இப்ப
அப்ப அவ அவ செய்தவா.
அது பரவாயில்ல.
பசிக்குதுங்க.
அப்ப நான் இப்ப என்ன செய்யணும், குத்தரிசி அம்மாவுக்கு போட்டுனோம்.
ஆ எங்களுக்கு புட்டுன்னா மழை நேரம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
உங்களுக்கு வந்து என்னண்டாலும் பாப்போம் என்ன. ஆஹ் சரி, நான் வந்து புட்டியா வச்சுட்டு எல்லாம் நான் இப்ப சந்தைக்கு போட்டுட்டு அப்ப ரொம்ப சரியா போச்சு.
ஓ
சுடா சுடா
ஒன்பது போய் இப்போ தனியாக போறீங்களே, நானும் பாருனே.
ஓ ஏ வேண்டாம், நீ மழையத்துல குளிர்.
இன்டி அம்மா மழைக்கு நான் குளிதான் தான் போறாவாம்.
நான் போய் வந்தால் சட்டை நனைஞ்ச சட்டை நனைஞ்சாலும் நான்
என்னையும் பார்க்க நடங்குறது.
ஓ இரவுமே வந்துட்டு நல்ல நல்ல மழை.
மாத்தி போட்டு குளிக்கவும் போறேன்.
அப்போ நான் சொன்னா ஃபேனை நிப்பாட்ட சொல்லி இது வேறு வந்துட்டு நிப்பாட்ட வேண்டாம் முழம்பாமன்னு சொல்லி ஒரு மாதிரி நான் போய் உள்ள போய் கிடந்துட்டேன்னா இப்போ வந்து நடுங்கில எங்க போடுவாருங்க?
ம் அப்படிதான். அப்ப நீங்க ரெண்டு பேரும் காய்ச்சி கொண்டு நான் போட்டு வா. கடைக்கும் போய் சந்தைக்கும் போட்டு வா.
சந்தை போற விருப்பம் போலாம் கிடக்கு.
இல்லையாடா நேரத்தை பாரு, ஒன்பதாயிரம் லோவியக்காக
அவா பார்க்க போறீங்க உங்களை யாரம்மா? இல்ல இல்ல உங்களோட சனவு சந்தைக்கு
அவ அவ நான் பார்க்க போகல.
என்ன பேர் என்ன பேர் அவருக்கு?
பரமேஸ்வரன்
ஆ பரமேசக்காண்டா அம்மாவுக்கு வந்து சரியான விருப்பம்.
இல்ல அவ மீன் தாரவாடா உண்மையில நல்ல மாதிரி என்ன
ம்
அவ அப்படித்தாண்டா, எல்லாரோடும் அப்படித்தான்.
கண்டாலே மனுஷி. ஓ நல்ல மாதிரி நம்ம நல்லா மின்னி முழங்க பயமா இல்லை கடை டப்புன்னு போட்டு
ஊத்த தண்ணியெல்லாம் வந்து
சரி, அம்மா இப்ப கடைக்கு வந்துட்டு போயிட்டு வர போறான் சந்தைக்கு.
ஓடி வரோம். நான் போய் சந்தைக்கு சின்ன கூட ஒன்று வந்து இது என்ன கணக்கு சொப்பின் பார்த்து
சின்ன கூடையோட வந்துட்டு போறேன். என்ன தனக்கு சொப்பின்னு வச்சு கிடக்கு. அப்படி நாங்கள் அம்மா கொண்ட வெளியா விட்டு நாங்கள் வருவோம் என்ன? சரியா மாமா?
நான் தரேன்.
நாம அம்மா நான் போட்டுடலாம்.
ஆ போ.
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அம்மா வந்துட்டு சந்தைக்கு போயிட்டு அப்படி வந்துட்டு வர போகிறோம். ஓகே, இதான் வந்து இன்றைய வீடியோ வந்துட்டு இருக்க போது நல்ல மழைக்கு வந்துட்டு நல்ல வெள்ளத்துக்கால வந்துட்டு அம்மா இப்போ எங்கே போக போகிறா?
நீங்க இந்த
ஆ மீன் சந்தைக்கு வந்துட்டு போக போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து பாருங்க. இப்போ ஊற்ற தண்ணி இல்லாமல் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு மீன் சந்தைக்கு போய் அம்மா வந்து வந்தோடனே பார்ப்போம் என்ன?
ஊத்த தண்ணியெல்லாம் வந்து
ஓகே, பார்த்தா தெரியும். இப்போ வந்துட்டு அம்மாவோட வந்துட்டு நானும் போக போகிறேன்.
சரத்தோரியோ சரத்தோரியோ வேண்டாம்.
என்ன நானும் வரட்டேன். ஏன் தர வந்தா போவீங்க. அம்மா வந்துட்டு அம்மா வந்துட்டு என்ன வரவ நான் சொல்றேன்.
அது சத்தோட போடும்.
அப்ப வந்துட்டு அம்மா கொஞ்சம் வாசலை விட்டு கூட நான் பண்ண போறேன்.
அது சரியடா. காலமா நான் நல்ல வடிவா அடிச்செல்லாம் கூட்டிட்டேன்.
அம்மா காலமா வந்துட்டு நல்ல வடியை அடிச்சு அடிச்சு பூட்டி விடுவோம். அவங்க இப்போ வெள்ளம் வந்துட்டு சரி போங்க வாங்க மழைக்காலம் நடந்து நான் வந்து வழியா வந்து
வெள்ளத்தோட எவ்வளவு தண்ணி நீ போ, ஒண்ணுக்கு போ. ம்
ஓகே அப்படி வந்துட்டு போ போங்க போங்க. ஐயோ மழை வந்துட்டு.
ம்.
அந்த துவாயில தாங்க
ம்.
வெள்ளத்தையும் காட்டுறேன் பாருங்க. தொப்பி வேண்டாம்.
நம்
அம்மாவுக்கு மழைக்கு என்ன சரியான விரு விருப்பம் உண்டுண்ணே.
இல்ல அப்படி இல்ல. ஏய் அம்மா உள்ளுக்கு நிக்கிறா.
ஓ
புசுமிக்க போண்டான் பாரு, அடுப்பு கரிச்சு விடனே.
சரியா.
நம்ம வாரம் போப்போம்.
தனியாக பொரியல்
நாலஞ்சு பேரை கூட்டின்னு போட்டு வரோம். நீங்க இருக்கிறால போயிட்டு இருந்துதான் இல்ல.
இந்த ஒழுங்கை வந்து தண்ணி வந்து சரியா வந்துட்டு ஊத்த தண்ணி தெரியுமோ இல்லாத தண்ணியும் அப்படிங்கெல்லாம் பெறுறது
அதான் நான் வந்து படிக்கிற காலம்.
பெரியம்மாவுடைய என்ன இல்லை தண்ணி தான் நிற்கிறேன்னு. சரி வேலைக்கு வாங்க வேணே. நண்டை எங்கிட்ட பிடிச்சின்னு வாங்க. ஓகே இங்கே வாங்க. தண்ணியை பாருங்க. அப்படி வீட்டு வாசல்ல இருந்து அப்படி வந்து ஃபுல்லாக தண்ணி தான். அம்மாம்மா இங்கே வாங்க. அம்மா காணையில் எங்க ஆளை காணும்.
ஆ?
என்ன மழை கிடக்கு போனேன்.
ஓ, இன்னும் பத்து நாள் கிடக்கு.
வேணுமோ மழை கூட வருமோ?
ம்.
கடவுள் நல்ல ஒரு மழை தான் மஞ்சு கொண்டு இருக்கு. அம்மா வா தனியாக போகிறாங்க.
அது ஆக இவங்கெல்லாம் தண்டைக்கு பெரியம்மா போறாங்க.
அந்த இப்போ பெரியம்மா போறாரு. சரியா உங்களுக்கு இதான் சரி. என்ன கட்டில என்ன நாங்கள் போய் இந்தாங்க.
இல்லை என்ன இல்லை இருக்கத்தான் சரி.
இதில் இருக்கத்தான் சரி. மற்ற மற்றபடி ஒத்து வராது.
ஈரம்
கீழே கிடந்தா அம்மம்மாவுக்கு இதை விட்டா ஒரு இடம் ஒத்து வராது.
அது கீழே கால் கூட
கிடக்குறாக்கு
கால் கூட குளிருது.
தண்ணியெல்லாம் குளிர் இருந்தாங்க.
ம், இந்த
அப்பே நீங்க கூட சாப்பாடு அன்னைக்கு கோழி குஞ்சு போட்டு நீங்கள் வச்சு நீங்கள் சாப்பிட்டுருக்கலாமே.
அவன் பாவம் தண்ணிக்கு போக போறாமே.
மீ அது புழு சாப்பிடும்.
புழுவோ புடா.
ஓ ஓமாண்ணே புழு சாப்பிட்றது மீன்.
அதுக்கு தண்ணிக்கு வேண்டும் புழு தின்னுட்டு போறான்.
சரி என்ன அம்மம்மா வந்துட்டு நேற்று பார்க்க நல்ல வடிவாக இருந்தா நல்லா கதைக்கிறாங்க. அம்மம்மா என்ன சொல்ல விரும்புறீங்களா உங்களுக்கு?
என்ன சொல்ற, இந்த குளிருக்கு எங்க போடுறது? இப்படியே இருக்க வேண்டிய அஞ்சு மணி தானே சாப்பிட்டுட்டு.
இருக்கிற
ஆ அதுக்காண்டி யாருக்கு வீட்டுக்கு மிதிக்க கார் சாத்தண்டா தான் மிதிக்கலாம்.
ஐஸ் கட்டியா இருக்கேன்னு. ம் கட்டில் இருக்கிறாங்க போய்.
சரி அந்த இருக்கோ.
ஆ சரி நாங்கள் வந்துட்டு அம்மா மரம் பார்ப்போமா.
ஆ ம்.
அடுத்ததாக வந்துட்டு நல்ல ஒரு மழை வரப்போகுது. திருப்பும் இப்போ வந்துட்டு மழை விட்டுட்டுது. இப்போ அடுத்த சைடில் வந்துட்டு மழை வரப்போகுது. இன்னைக்கு ஒரே மழையாக தான் இருக்கும். இடங்களை பாருங்க, நல்ல மழை தான் வரப்போகுது. ஒரு காடு மாதிரி கிடக்கு எல்லாத்தையும் பார்க்க.
இது இருட்டிச்சு. இந்த கோழி குழு விழுந்திருக்கு. ஆணையில் எடுத்துட்டு அம்மம்மா எல்லாம் நாயக்காரன் ஓடி போங்க சரியா. ஓகே, நாங்கள் வந்துட்டு உள்ளே போவோம். என்ன மரங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மழையாக இருக்கு, நல்ல குளிர்மையாக இருக்கு. அம்மா வந்துட்டு வந்துட்டா சந்தைக்கால.
காலை கழுவிட்டு இருப்போம்.
ஏன்
அவங்கள வழக்கி விடப்பட்ட
ஏ
அவங்கள தனியாக வளர்க்குது
எதுல என்ன கூட பிடிச்சேன்னு பண்ணீங்க, இப்போ கூட இல்லை வந்து நிற்கிறீங்களே.
மழை விட்டு
என்ன மீன் பண்ணி நீங்கள்?
அடிக்கும் வாங்க இல்லையோட மீன் இல்லையா?
என்ன மீன்? ஏ ஏனா ஏன் இல்லையா மீன்?
இஞ்சிட்டு வெங்காயம்
ம் ஏன் இல்லையா?
அம்மாவுக்கு வேலை வாங்கினேன்.
வாழ வாங்க. அப்போ எங்களுக்கு என்ன?
உங்களுக்கு நண்டு இல்லையா?
அப்போ என்ன பண்ணுறது?
முட்டை கொண்டு ரெண்டு
முட்டை குழம்பு அன்னைட்டும் காய்ச்சி சாப்பிட்டு.
அம்மா சட்டி எடுத்துட்டு சொல்லு.
ஆமாம்மா எங்களுக்கு மாலை தாங்க.
இங்கே தேங்காய் பற்றி தேங்காய்
இங்கே தாங்க தேங்காய் மூன்று தேங்காய் பண்ணி என்ன விலை?
என்ன விளையாண்டு கேட்கல.
ஒன்று என்ன விலை?
நானூறு மூன்று சிவா காக்கிட்ட வாங்கினேன்.
என்ன மூன்று நானூறுரூவா? இந்த கடவுளே. அம்மம்மா அம்மம்மா அம்மா அடிங்க கொஞ்சம் வந்து.
ஏங்க அப்படி அம்மா நீ பேசினால் நான் தேங்காய் இப்ப கொடுக்குறேன்.
இல்லை குளத்துக்கு நீந்தும்.
இல்ல இங்க வா வேணா.
அம்மா அப்பா அவங்க கூடையோட போய் வந்து நிற்கிறேன். அம்மா தனியாக போன்னு சொல்லி போட்டு அக்கா தான் கூட்டினு பயத்தில்.
இல்ல இங்கே நம்ம முந்நூறு ரூபாயா தேங்காய் வேண்டாம் டக்குறட்டா நீர் ஒன்று கணக்கு இல்ல.
என்ன ம்
இது ரெண்டும் முந்நூறு ரூபாய், ரெண்டு நூறு ரூபா.
ம்
இல்லாட்ட சேரு ஒன்று
நே மூன்று வெங்காயம் நானூறு,
சிவாக்காக்கு கொடுக்கணும்.
ஆ அவர் வாரா.
மூன்று வெங்காயம் நானூறு.
இல்ல இப்படி அவ இப்ப வாரண்ட வயதால
ஆமாம்மா மூன்று வெங்காயம் நானூறுரூவா கொண்டு வந்துருக்கானே.
ம் இது கிளி கிளிங்க
இது நல்லது. நீ அடிச்சு பாப்ப முடி.
இது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது.
ஓ சட்டியதா வாப்பா நீ நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா.
இங்கே அந்த அதை விட்டு விடல அந்த துணியை.
அது வெயில் போடும். ஆமா மீனை பார்க்கவும் சட்டியா கொண்டு வானே.
மீனை பாருங்க
நான் உள்ளுக்கு வச்சு கழுவுறது இல்லை தானே.
பாப்பா மீன் கடுங்க மீன். ஆமா என்ன மீன் அம்மா? வாழையும் ஆ
வாழையும் உங்களுக்கு பறிக்கிறது நம்ம
வாவ்
வா
பெரிய மீன் தானே
வாழை மீன்
வாழை மீன். பாப்போம் இந்த மீன் உண்டு அம்மா பிடிச்சின்னு வந்து கண்டேன் மழைக்கால. ம் என்ன மழையா இருந்தால் என்ன வந்துட்டோம் மீன்கள் வந்தது.
வாழை மீன் அப்படி இழுத்து முழு மீன் கூட கூட அதுதான் சூட கொய் மற்றது அந்த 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 பொக்கல் மீன் என்ன மீன் மணனை அறுநூறு ரூபா.
ம் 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 ஆ சட்டி வேணாம் சட்டி
இது
இது இருநூறு ரூபா.
கீழே இருங்க அம்மா, கால் நோவ போகுது.
ஆ இதம்மா நான் இவங்களுக்கு பொறிக்கிற வேண்டினா கூலா.
கோலா மீன் நான் சொன்னேன்
எங்க கோதானும் வேண்டாம், மீன் பிடிக்காது.
கோலா. ஆ
இங்கே இந்த மூன்றும் இதுல மூன்றும் ஆறு.
மீன் மீன் வெள்ளத்துக்கு நீந்த பாக்க
எவ்வளோண்டு கேட்கல? ஏழு.
அது கொய் கொய்
நூறு ரூபா.
என்னண்டு
நூறு ரூபா.
இது கொய் இது கொய் இந்த இது கொய்
எவ்வளவு? நூறு ரூபா.
இது கொய்.
நான் பொறிக்க தானே வேண்டினா. மூன்று நாலு நாலு ஆறு ஏழு மீன் நூறு ரூபா.
ஏழு மீன் நூறுரூவா புறம் நல்ல வழியாக கிடக்கு.
அம்மானியோட
இது வாழை என்னது வாழை
நம்ம
வாழையில தீயெல்லாம் போட மணியா தான் இருக்கும்.
அப்ப அம்மா இது இதுல ஈரம் இல்லவா?
உங்க உங்க வட்ட கூட வாசல்ல கொடுக்கணும்
அது வா, நான் கொண்ட ஊத்துறேன் வாண இதுல கத்தியா கொண்டு வா.
அது வணக்கம் வாணே.
அந்த பல கத்திய தூக்கி கொண்டு
ரைட் ரைட், இதில் இதில் வச்சு ஓட்டுவோம் என்ன.
கத்தி
அம்மா வந்துட்டு இப்போ மீன் பட்ட போகிற அந்த பேருங்க அம்மா வந்துட்டு அந்த டேப் பறவை வந்துட்டு குஞ்சுகளுக்காக மழை காலம் போய் சாப்பாடு வரைக்கும் கொண்டு தெரியும், அந்த புடுவெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும்.
இல்ல.
ஓ அதே மாதிரி அம்மா வந்துட்டு காலை உடனே எங்களை வர வேணாம்னு சொல்லிட்டு தான் போய் மீனெல்லாம் வந்துட்டு பண்ணி வந்துட்டேன். அம்மா அங்கே வேற பார்த்து நீங்க உங்களை என்ன பாம்புக்கு தோல் உரிச்சு உரிக்கிறீங்க?
இந்த மீனுக்கு தோல் இருக்கிறது
ம்
ஆ கொஞ்சம் கிட்ட கொண்டு காட்டுங்கம்மா.
என்ன மீன் மங்கல்
வந்துடும் அப்போ
கோலா
ரைட். அம்மா வந்துட்டு தோலெல்லாம் உரிக்கிறா. இப்படி தோல் உரிக்கலாம் பார்த்துன்னா சாப்பிட மாட்டேன். பொதுவாக மீன் சாப்பிட மாட்டேன் நான்.
நீ சாப்பிடாத
ஆ நீங்கள் சாப்பிடுவீங்களே பாம்பு தோல் மாதிரி உரிக்கிறேன்னு. ஆமாம்மா வீட்டை வந்துட்டு பெரிய ஓ படிக்கதான் வீட்டை வந்து பெரிய மீன் எதுவும் பட்டி சமைக்கிறேன்டா, பெரிய மாட்டை வந்துட்டு மீன் பட்டுண்டா அம்மா மாட்டா கொடுக்குறோம் கூடுதல்.
பொரிக்கவே
என்ன அம்மாவுக்கு அந்த விஷயங்கள் தெரியுமே, மீன் என்ன வெட்டணும் என்ன போட்டா நல்லா இருக்குமென்னு. சரி என்னமோ அடுத்த மழையுமே வந்துட்டு வரப்போகுது. அம்மா கொஞ்சம் கிட்ட வந்து நல்லா போடாது. இந்த பெரிய மீன் என்ன விலை?
அது இருநூறு ரூபா.
இருநூறுவா.
ம்
இல்லை கத்தி ஒன்று வம்பு இருக்குண்டை
ஆமா, ஆக சின்ன நாக்காத எங்க பறிக்கிறதுக்கு
தண்ணி தர சட்டிக்கு.
அது கழுதைக்கு அம்மா கூத்தல.
கைக்கு போடு
ம் சரி
அவன் வாழைய வெட்டனே அம்மா முதல். அம்மா அம்மா ஒரு இல்லானே வாழைய உங்க வேற மொழிக்கிடும்.
இதைத்தான் பட்டோம். என்னது பாப்பா
அம்மா வாழை
மீனெல்லாம் முளைக்கூடாது. அது குளிருக்கு வந்துட்டு கொஞ்சம் விரைப்பு தானே, இப்போ முளைக்கூடுது.
வாழை சரிச்சு சரிச்சு இல்லை வெட்டுரு.
ம் அப்படிதான் நல்லா இருக்கும். என்ன இது கொஞ்சம் தீயலும் பைக்க இன்னும் நல்லா இருக்கும். தீயல் வச்சு பொரிச்சு. சரி பாருங்க, தாயும் மகளும் இருந்து மீன் பட்டினோம்.
இது கொய் கொய்
எது கொய்?
இது
இதான் வந்துட்டு கொய் மீனாம்.
ஆனா அம்மா வந்து அந்த மீன் குழம்பு இருக்கல்லோ நல்ல ருசியான
கொய் கொய். ஆ முள்ளு
முள்ளு தான். ஆனா ருசி
ஆரம்மா பரமேசாக்கா சொன்னவாவே.
இல்லையடா, இது வேற ஒரு ஆளு.
அம்மாவுக்கும் பரமேசாக்காக்கும் சண்டை தான் பாருது.
அவரே இல்ல பாவம் வயசு
அது மாதிரி வயது போன மாதிரி வரீங்க.
குளிரண்டு நான் இப்ப வேற மழை விட்டுட்டு மீன் வெட்ட வருது.
சரி, அம்மா நினையக்கூடாது, உங்களை போங்க.
துவாய் எடுத்து அந்த விலைக்கு
ஏய் மழை வந்தானே எப்படியும்.
வேண்டாம்.
அவன் என்னண்டு கத்தியை பிடிச்சிக்கிங்க காலால்?
காலால குடிச்சது
அது நான் வெட்டுறேன்னா என்ன வாழை வெட்ட மாட்டுதா?
சரியா,
ஓமாமா சரிச்சு சரிச்சு வெட்டணுமா?
அது பொறிக்கிறது சின்ன சின்ன
அப்படி வேண்டாம், நீங்க வெட்டுங்க பொறிக்கத்தான். அம்மா பேந்து முறைஞ்சலாமனே அம்மா, மழை வருதானே?
மழை இறைச்சி கொண்டு சத்தம் கேட்குது.
ஓ
ஓ,
லைட்டு நிப்பாட்டேன்.
இந்த மழையே இல்லை,
அம்மா இது அள்ளி வை, அம்மா இது அள்ளி வைக்கணும்.
மழை இறைச்சி ஓடி வாங்க. அச்சோ, ஓடு ஓடு ஓடு.
அம்மா அள்ளி வை.
அதானே பூனை போட சாப்பிடு. எலும்ப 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 மழை காலம். ரைட் ரைட், சரி. மழை விழுந்தாலும் கவனம், மழை வந்துச்சு. இந்த சொன்னா இணைச்சு வருதுண்டு நான் இந்த சொல்ல கேப்பியல் எப்படி அம்மா மழை இறைச்சி செஞ்சு பாருங்க. மழையே சொன்ன மாதிரி இறைச்சி உள்ள வச்சு போட்டுமே. ஆமா, இப்போ என்ன நடக்குது?
நான் உனக்கு சேட்டனு
ஆமா, எனக்கு தேத்தண்ணி வைக்கிறா. இப்போ நேரம் வந்துட்டு ம் ம்
டீ டீ
வாழை மீன் குழம்பு, மீன் பொரியல்.
ம் இங்கே என்ன சுக்கி கருமுறை கருமுண்டு பொரி.
இந்த மீன் படிக்கிற மீன்.
இங்கால வந்துட்டு மீன் பொரிக்கிறீங்களா என்ன?
ம்
அதான் இப்படி சத்தம் ஒன்று கேட்குது. நல்ல மழை காணுமே. ஆமாம்மா, ஆமா மழை காணுமே. காணாதானே.
நான் உடுப்பு துவைக்கலாம் இருக்கிறேன்.
உடுப்பு என்னன்னு வைக்கல. என்ன பானை தேதி நடக்கிறீங்க?
அதான் நாங்க டீ இப்படிதான் நாங்க டீ ஆக்குறோம்.
நான் எனக்கு ஆதி
ஆ
இதுதான்
எனக்கு ஆதி தந்தவாடா ஆதி தந்துட்டு நீ குளிக்க போவ, அது தூக்கி பானை கழுத்துப்பா.
ஆ ஆ ரைட். அப்போ இனிமே வந்துட்டு குளிக்க போறீங்களே?
நான் குளிக்க ரொம்ப நான் குளிக்க
சரி, அவ குளிக்க போறா. அம்மா குளிருக்கு ஏன் குளிக்கத்தான் போற நிக்கிறீங்க?
ஏனே அம்மா என்னத்துக்கணே அம்மா இப்படி மூணு அஞ்சு நாள் நோட்டு ஆறு நாள் பார்த்தாயம்மா.
மூணு நாள் முடியும். குளிச்சாங்க
அம்மா இப்படி குளிக்கிறாங்க முதுக குழு கொழுவு மூச்செடுக்கலான்னு குளிக்க போறேன்.
குளிக்காம இருக்கலாம்.
அதானே என்ன மனச்சாச்சி இல்லாத ஆளா கிடக்கு வா என்ன?
ரொம்ப கொண்டு கொண்டு வர போறோம் தண்ணி.
ம் பிறகு எல்லாம் பாருங்க, மேரிக்காண்டி நான் வேண்டி அடுக்கி விட்டுனான் கீழே கிடக்கு. என்னம்மா? ஐயோ,
அடுப்பு போடுறேன், அடுப்பு போட்டு
ஆ அடுப்பு போட்டு அது மேலே பிளாட் உடைஞ்சிட்டு தேங்காய் மேலே விழுந்து.
ம் உப்பு போட்டு நல்லா சமைச்சிட்டு காட்டுறேன்.
ம் சமைச்சிட்டு சாப்பிட பாப்பேன் என்ன?
ம் சாப்பிட காட்டுறேன்.
சரி அம்மா, இப்போ வந்துட்டு சமையல்லாம் முடிஞ்சுதே.
ம் ம்
ஆ யா அம்மா இங்கிலீஷ் தான் கேட்கிறா.
வேறங்க வேறங்க
காட்டுங்க, திறந்து பார்ப்பேன் என்ன சமையல் உண்டு.
கொண்டு வாங்கோ, இங்க வேறங்கோ
திறந்து காட்டுங்க பார்ப்போம். ம் சொல்லுங்க, அப்படி என்னென்ன காரியம் நான் கிட்ட ஒன்று காட்டுறேன். பா
வா.
போதியா
வாடா.
இங்கே சொல்லுங்க வரியல்.
இது இது கத்தரிக்காய் பொரிச்சு பிரட்டல் குழம்பு.
ஆ
இது உங்களுக்கு அந்த மீன் குழம்பு.
பா பா ம்
இது வாழை மீன் குழம்பு. என்ன இது பொரியல், மீன் பொரியல், பருப்பு, உங்களுக்கு புட்டு.
மீன் பொரியல், இது பருப்பு, புட்டு எல்லாமே வந்துட்டு இந்த மழை நேரத்தில் அம்மா குஞ்சுகளுக்கு சாப்பாடு செஞ்சு தந்துருக்காங்க.
ம் நான் இந்த
கிளி குஞ்சுகளுக்கு.
நீங்க செய்வீங்க.
மழைக்குள்ள போய் உங்களுக்கு இதை தேடி எடுத்து கொண்டு வந்து சாப்பாடு வந்திருப்பேன்.
ம் ம்
அப்ப என்ன இப்படி மூடுவோம்.
வேறு லெவலில் சமைச்சு முடிஞ்சு அம்மா சாப்பாடு போட விடுங்க. அப்படியே சாப்பாடு மாவா.
நான் போட போறேன்.
அம்மம்மா சாப்பிடுவா.
ஆமாம்மா போடுங்க சாப்பாடு.
அம்மா அம்மா சாப்பிடு. அம்மா கத்தரி கத்திரிக்காய் கறிக்கேன் பருப்பு கேன் வச்சிடாதீங்கோ.
சோறு. ம் அவ அவத்தை கொண்டு வா.
என்ன எடுத்துட்டு வா.
ஆமாம்மா குளிச்சிட்டீங்களா அன்னைக்கு?
ஓ
கன காலத்தை புலண்டே தான் குளிச்சிக்கிங்க ஓரளவுக்கு.
ஐயோ அந்த துணி போய் முழுவதும்
இங்கே இதில் இதில் வந்துட்டு மீன் எல்லாம் வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டாங்க என்ன. ஓகே, இப்போ வந்துட்டு சாப்பாடு முடிஞ்சு என்ன.
கொண்டாடா
அப்போ அம்மா எனக்கு கொஞ்சம் போட்டு தான் நீங்கள் போல. நான் தான் அன்றைக்கு அம்மா போட்டு கொடுக்கணும்.
கனி கணக்க போட்டுடுவேன்.
அன்றைக்கு அன்றைக்கு அங்கே போய்க்கு வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு எங்களுக்கு முட்டை முட்டை குழம்புலாம் செஞ்சாங்க.
எப்ப எப்ப எப்ப
வேடா வேண்டாம்.
ஆ கண் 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 கண்
சின்ன பிள்ளைகள் வந்துட்டு பருப்பு கூட சாப்பிடணும். ஓ
இது இல்லை இல்லை வாழை மீன் கறியல் என்ன
ஆ கோப்பை மற்ற கோப்பையில் அவங்க எடுக்க கூடாது.
எல்லாம் மழை மீன்.
அம்மா மழை வாழை மீன் சாப்பிடக்கூடாது, தண்ணியில் கொண்டு போய் கொடுப்பேன்.
ஏ
வாழை மீன் முள்ளு
அம்மா கொண்டு போட உடைச்சா
கண் அங்கே கண்.
வேண்ட வரும் கோப்பையில கொடுக்குற
ஏ நான் அறிவில் விடுற அளவுக்கு இந்த படிச்சு போட தெரியாது.
அதோட தான் போட தெரியும். மீன் பொரியல ஒன்று காணுமே.
கண் கண்
மற்ற என்ன கறி இது?
கத்திரிக்காய் கறி இது வேண்டாம்.
இந்த கறி
கத்திரிக்காய் கறி
கத்திரிக்காய் வருது. கத்திரிக்காய் மசிச்சு போட்டு விட்டா தான் டேஸ்டாக இருக்கு.
ஆ மதிக்காதானே.
எப்ப ஆ கண்
சரி அவன் கழுவி ஊத்தாத குழம்புல
சரி கண்
பாய், நீங்கள் அம்மா வந்து சாப்பாடுலாம் போட்டாச்சு.
குழம்பு திரட்டைக்க கோப்பை.
நானுமே வந்து கொஞ்சம் தான் சாப்பிடணும். வீடியோ முடிச்சுட்டு போங்க இதை வச்சு.
ம்
ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்மைக்கு வந்து இன்றைய நாளில் அம்மா வந்து எங்களுக்காக சமைச்சு சாப்பாடு வந்து தந்திருக்கிறா. அம்மைக்கு வந்துட்டு மழை சரியான மழை என்ன ஒரு மாதிரி வந்து வீடியோ நாங்கள் வந்து எடுத்துட்டோம். நல்ல மழையை வந்து நம்ம என்ன நினைக்கிறீங்க மழையை கூட படிச்சுனா போயிடுவோம்.
கூட பிடிச்சிருக்கோம்.
ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம ஓ மறக்காம எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மேல மழை என்ன பண்றது போத்து படுத்துருக்கோம் வெளியில.
இது நான் முடிச்சு கொள்வோமே.
பாய்.
பாய். சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தா ஆ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ நாங்கள் முடிப்போம்.
நான்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். பாய்.